வணக்கம். உலகப் பொதுமறை திருக்குறள். மனிதனை பிளக்கும் நாடு, ஜாதி, மதம், இனம், மொழி எல்லாவற்றையும் கடந்து நிற்பதால் உலகப் பொதுமறை திருக்குறள். அதை உள்ளத்தில் எழுதி கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. எல்லா மொழிகளும் அகரத்திலிருந்து தொடங்குகின்றன. எனவே எது தொடக்கம் என்று தேடுகிற போது அது இறைவனிலிருந்து, ஆதி பகவனிலிருந்து உலகு தொடங்குகிறது.
கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழா அர் எனின்.
கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். படிச்சு என்ன பயன்? ஞானமாகிய தூய வெண்ணறிவு அது உடைய இறைவனுடைய திருவடியை தொழவில்லை என்றால் கல்வியினால் என்ன பயன்?
மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார்.
மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். உயிரோடு இருப்பது என்பது வேறு, வாழ்வது என்பது வேறு. வளர்ந்து வளர்ந்து நிறைநிலை எய்துதல்தான் வாழ்வு என்று கொள்ள வேண்டும். அதுதான் நிலமிசை நீடு வாழும் நிலை. அதற்கு என்ன செய்ய வேண்டும்? மலர்மிசை ஏகினான் மானடி சேர வேண்டும். அதாவது இதயமாகிய தாமரையில் குடியிருக்கிற அல்லது ஞானமாகிய தாமரையில் குடியிருக்கிற அந்த இறைவனுடைய அடியை சேர வேண்டும்.
வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல.
வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. எப்போதும் துன்பம் துன்பம் என்று எல்லோரும் புலம்புகிறோம். எல்லா துன்பங்களுக்கும் என்ன காரணம் என்று யோசித்தோமா? விருப்பு வெறுப்பு இவைதான் நம்முடைய சகல துன்பங்களுக்கும் காரணம். எனவே வேண்டுதல் வேண்டாமை இல்லாத நிலை நாம் எய்ய வேண்டும். அப்படி எய்துவதுதான் துன்பமற்ற வாழ்க்கையை நமக்கு தரும்.
இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு.
இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இந்த உலகத்தில் உயிர்கள் படுகிற துன்பங்களுக்கு காரணம் நல்வினை தீவினை பாவ புண்ணியம் என்று எழுதுவார்கள். இது ரெண்டிலிருந்து மனிதன் எப்படி வெளியில் வர முடியும் என்று கேட்டால், இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார். இறைநிலை எய்தியவர்களுக்கு விதி வேலை செய்வது இல்லை. இருள் சேர் இருவினை என்றார். பாவம் எப்படி நரகத்தில் சேர்க்கிறதோ அப்படி புண்ணியம் மறைமுகமாக நரகத்தில் சேர்க்கிறது என்ற நுட்பம் இக்குறளில் கவனிக்கத்தக்கது.
பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடுவாழ்வார்.
பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். எலியை பிடிப்பதற்கு பொறி என்று வைத்திருப்பார்கள், எலிப்பொறி என்பார்கள். அதுபோல் மனிதன் மறுபடியும் வந்து பூமியில் பிறப்பதற்கான ஒரு பொறி வைக்கப்பட்டிருக்கிறது. அது எது? மெய், வாய், கண், மூக்கு, செவி. இந்த பொறி வழி புலன்கள் செல்ல, புலன் வழி மனமும் செல்ல மறுபிறவி நமக்கு வந்து விடுகிறது. எனவே பொறிவாயில் ஐந்து அவித்தார், ஐந்து பொறி புலன்களையும் அவித்து சமைத்து வைத்திருக்கிறவர்கள். பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார். எந்த வகையிலும் தங்கள் ஒழுகலாரிலிருந்து விலகாதவர்கள், நெறியில் நிற்பவர்கள் நீடு வாழ்வார், என்றைக்கும் நிலைத்து நிற்பார்கள்.
தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது.
தனக்கோமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. எல்லாரும் எப்போதும் ஏதோ ஒரு மனக்கவலையோடையே இருக்கிறார்களே, இந்த மனக்கவலைக்கு ஒரு மருந்து வேண்டுமென்றால் எது மருந்து? இறைவன் திருவடி அல்லது எது நிலையானதோ அந்த அறத்தின் புரிதல். இறைவன் என்ற உடனே ஆண்பாலில் நாம் ஒரு கடவுள் வடிவத்தை கற்பனை செய்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. அறவழியில் நிற்றல் என்பதே இறைநிலை. அது தனக்கு ஓமை இல்லாத பெருநிலை. எனவே தனக்கு ஓமை இல்லாதான் தாழ். நம்முடைய மனதில் இன்ப துன்பங்களற்ற துவந்த நிலையற்ற இரட்டை மனோபாவங்களை வென்று ஒற்றை நிலையில் அறவழியில் நிற்கிறோமே, அதுதான் தனக்கு ஓமை இல்லாத ஒரு நிலை, ஒரு மனிதனாக உயருகிற நிலை. அவர்களுக்கு மனக்கவலை என்பது இந்த உலகத்தில் இல்லவே இல்லை. அல்லது அப்படிப்பட்ட ஞானியர் திருவடியில் தன்னை ஒப்படைத்தவனுக்கும் மனக்கவலை இல்லை.
அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது.
அறாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. அறம் என்பது ஒரு கடல். அதில் நாம் நீராடுகிற போது நம்முடைய தூய்மை நமக்கு ஏற்படுகிறது. அப்படிப்பட்ட பெருமக்கள் திருவடியை சென்று சேருகிற போது நாம் அறக்கடலில் குளித்து எழுந்தது மட்டுமல்ல, பிறவிக்கடலையே கடந்துவிட முடியும் பிறவாழி நீந்தல். அப்படி சேராதவர்கள் சேர முடியாது என்பதை அரிது என்ற சொல் நமக்கு விளக்கியது.
கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத்தலை.
கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத்தலை. காது இருந்து பயனில்லை, கண்ணிருந்து பயனில்லை. சில பேர் வாழ்வு அப்படித்தானே. அப்படி தலை இருந்தும் பயனில்லாமல் போய்விடுகிறது. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான், சிறந்த 8 குணங்கள். அப்படி உடைய அந்த தலைவனுடைய தாளை வணங்கா தலை இருந்தும் பயனற்றது.
பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார்.
பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடிசேராதார். எல்லாவற்றையும் விட அடிப்படையான நோக்கம் இந்த கடலை கடந்து போக வேண்டும். எது? பிறவி பெருங்கடல், தொடர்ந்து பிறக்கிற ஒரு கடல். அவர்கள் இறைவன் அடி சேர்ந்தால் நீந்தலாம், சேரவில்லை என்றால் நீந்த முடியாது. இப்படி ஞானம் பெற்று உயர்ந்து தன்னை வளர்த்து உலகை இன்புறுத்தி நாமும் தெய்வமாக வாழும் பெருநிலையை தெய்வ நிலையை சேருவதன் மூலம் அடையலாம் என்று விளக்குவதுதான் கடவுள் வாழ்த்தின் பெரும் குறிப்பு. திருக்குறளை மாணவர்கள் மனதில் கொண்டு போய் சேர்ப்பதுதான் இப்போது எங்கள் நோக்கம். அது தமிழ்மறை, உலக பொதுமறை என்ற உணர்வோடு எளிய முறையில் மனனம் செய்வதற்கு வசதியாக நல்ல இசையோடு இசைக்குரலோடு எந்த விதமான துணைக்கருவிகளுமின்றி அதை மறைபோல் ஓத வேண்டும் என்ற எண்ணத்தில் திருக்குறளை நாங்கள் இப்போது தயாரித்து வழங்குகிறோம். கேளுங்கள், மற்றவரையும் கேட்கச் செய்யுங்கள். இளம் பிள்ளைகள் இதயத்தில் திருக்குறள் பதியும்படியாக இதனை நாள்தோறும் கேட்டு மனதில் கொள்ளும்படியாக குழந்தைகளை தயவு செய்து பக்குவப்படுத்துங்கள். தொடர்ந்து ஒவ்வொரு அதிகாரமாக திருக்குறள் உங்கள் பார்வைக்கு வரும்.